வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்கும் இதை பார்த்தோன்னு நான் என்ன எண்ணத்தோடு இருக்கிறேன். அது வந்து இது இன்றைக்கு கூழ் ஆச்சுனாங்க, அது ஒடியல் கூழ். அதைத்தான் இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னால் உங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்து நாங்கள் இந்த கூழ் எப்படி காய்ச்சுறது. சில பேருக்கு வந்து நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாங்க மட்டும்தான் அந்த கூழை காய்ச்சி இங்கே இருக்கிறார்கள் வந்து இங்கே இங்கே பிறந்தாக்கள் வந்து அந்த கூழை காய்ச்ச தெரியாது. சில பேர் அங்கே இருந்து வந்தாங்களும் கூட கூழ் காய்ச்ச தெரியாது. அப்படித்தான் கூழ் காய்ச்சினாலும் சில நேரத்தில் ஒழுங்காக வராது, அது டேஸ்ட் வந்து வே வேறுபட்டுரும். ஸோ இப்போ அது எல்லாத்துக்கும் காரணமாக ஒரு ஒரு கூழ் செய்கிற முறை என்னென்று இந்த வீடியோவில் காட்டுறோம், நீங்களும் பாருங்க. இதே மாதிரி இந்த டேஸ்டான கூழ் நீங்களும் காய்ச்சலாம். அதாவது கூடுதலாக எல்லாரும் விரும்பி குடிக்கிறது கூழ். ஆனால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கூடுதலாக ஆட்கள் எல்லாரும் இருந்து விரும்பி குடிக்கிற கூழ் இது. அந்த கூழ் செய்கிற முறை வந்து இந்த வீடியோவில் காட்டிக்கிறோம். ஸோ இப்போ வாங்க நாங்கள் அந்த கூழ் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். கூழுக்கு தேவையான கடல் உணவுகள், அடுத்து மரக்கறிகள். இதில் வந்து இதில் உள்ள மரக்கறிகள் கீரை, மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய், இறால், நண்டு, மீன் வகைகள், இது அனைத்தையும் நீங்கள் கூழுக்கு போடலாம். இன்னும் அதாவது இதில் சேர்க்காத எங்களிடம் இல்லாத மரக்கறிகள் பிலாக்கொட்டை, முசுட்டையில் அப்படி இல வகைகளும் எனக்கு போடலாம். இந்த மீன்களை வந்து நாங்கள் வந்து முதல் அவிக்கணும். அதாவது ஒரு தண்ணியில் விட்டு நல்லா அவிச்சு போட்டு இப்போ அந்த முள்ளை எடுத்து போட்டு முள்ளை எரிஞ்சு போட்டு தனியாக போய் மீனை மீனையும் அந்த மீனின் தண்ணியையும் நாங்கள் அதை பாவிக்கலாம். அதே மாதிரி இந்த இறாலையும் வந்து நல்லா இறாலை நோண்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இறால் இறாலுக்கு நடுவில் வந்து ஒரு சிறிய குர குடல் ஒன்று இருக்கும். அந்த குடலோட போட்டிங்கன்னா அந்த இறால் சாப்பிடக்க வந்து மண் கடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த குடலை நாங்கள் எடுத்து போட்டு இறாலை போட்டால் அதுவும் என்ன கூழுக்கு நல்லது. நண்டு இந்த முறையில் நீங்கள் உடைச்சிங்கன்னா சரி. அதாவது ஒடியல் கூழுக்கு வந்து புளி வந்து உண்மையாக ஒரு முக்கியமான விஷயம். அதாவது புளிப்பு முறைப்பும் இருந்தாலே கூழ் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒடியல்மா. ஒடியல்மா வந்து பழுதடைஞ்ச ஒடியல்மா போட்டுறாங்க. பழுது பழுதடைஞ்ச ஒடியல்மா போட்டால் அது வந்து கூழ் இந்த டேஸ்ட்டை வந்து கெடுத்துடும்.
ஒடியல் மாவு வந்து நல்லா தண்ணியை கட்டி பற்ற விடாமல் நல்லா கரைக்கணும். அதாவது ஒடியல் மாவு வந்து அந்த காரல் எடுபடுறதுக்கு வந்து மேலே வந்து தண்ணி வந்து மிதந்து நிற்கும். நீங்கள் இப்படி இப்படி நல்லா பிணைஞ்சு போட்டு வைக்க தண்ணி வந்து மிதந்து நிற்கும். அந்த தண்ணியை வந்து ரெண்டு மூணு நேரம் வெளியில் எடுக்கணும், வெளியில் ஊற்றுவோம். அது அப்போ அந்த ஒடியல் மாவு வந்து காரம் குறைஞ்சு இந்த இந்த ஒடியல் கூழ் இந்த டேஸ்ட் வரும். ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒடியல் மாவை தண்ணிக்குள்ளே ரெடி பண்ணி வைக்கணும். இறால் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வடையை நோண்டிட்டு அந்த குடலை வந்து எடுக்கணும். நடுவில் அந்த குடல் இருக்குது, கருத்த குடல் மாதிரி, அதை எடுக்கணும். ஆளும் சின்ன இறால்ண்டா அந்த அதுக்கு குடல் எடுக்கிற கஷ்டம். இது கொஞ்சம் பெரிய இறாலுடைய நடுவால் பட்டி இந்த இதில் தெரிகிற இந்த கருத்தை கருத்தையாக தெரிகிற இந்த இதை எடுத்து எறியணும். இப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இந்த தண்ணிக்குள்ளே வந்து நாங்கள் வந்து அரிசி போடணும். அதாவது புழுங்கல் புழுங்கல் அரிசி. இந்த புழுங்கல் அரிசியை போட்டு தண்ணியை அவிய விடுவோம். இந்த சட்டிக்கை வந்து காய்ச்சறது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேருக்கு ஒடியல் கூழ் காணும். நீங்கள் இனி அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட புளி, உப்பு, தூள், அதாவது அந்த உரைப்பு அனைத்தையும் போடணும். இப்போ நல்லா தண்ணியை கொதிக்க விடுவோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த மீன் தலையல் மீன் எல்லாத்தையும் ஒரு சட்டிக்கு போட்டு அவிச்சிட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அவிச்சு அவிச்சு போட்டு பேருந்து வந்து நாங்கள் அதில் உள்ள முள் எல்லாத்தையும் தகர்த்து போட்டு தனியாக மீன் தசையை மட்டும் கூழுக்க போடணும். அதுக்கு பிறகு இதில் உள்ள தண்ணியை நீங்கள் இதுக்குள்ள தண்ணியை நீங்கள் அந்த கூழுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் உங்களுக்கு அளவான உப்பு, அளவான மஞ்சள் தூள். நாம் நார்மலாக இது அவிக்கைக்கில் வந்து ஒரு மணமண்டு விளம்பும். அதாவது வீடு வீட்டுக்குள்ள எண்ணெய் எல்லாத்தையும் போட்டிங்க திறந்து விட்டிங்கன்னா நல்லது, மணம் போடும். வெளியிலே மக்களுக்கு மணக்கம் தான். ஆனால் ஊரில் என்ன நாங்கள் வந்து இதை இதுக்கென்ற ஒரு மீன் மீனுக்கென்ற ஒரு புரிமான ஒரு இடம் வச்சுக்கிறோம். அங்கே வச்சு கூழை காய்ச்சுவோம். இந்த மணங்களுக்கு எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. இங்கே வந்து அந்த பிரச்சனை கூடுதலாக இருக்குது. மணத்தை பார்த்தா சாப்பிட முடியாது. ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து நன்றாக அவிய விடுவோம். ஸோ இப்போ வந்து மீனை பார்த்தீங்கன்னா மீன் நல்லா அவிஞ்சிட்டுது. அதே மாதிரி இங்கே கூழ் சட்டியும் கொதிச்சு கொண்டு இருக்குது. ஓகே, நாங்கள் இனி மீனை இறக்கி அந்த மீனில் உள்ள முள்ளை தகர்த்தி போட்டு தனியாக மீன் தசையை மட்டும் எடுக்கிறோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் மீனை மட்டும் மீனை மட்டும் வெளியே எடுக்கிறோம். தண்ணியிலேருந்து வடித்து அந்த மீனை வெளியில் எடுத்து அதுக்கப்புறம் அந்த மீனில் உள்ள முள்ளை மட்டும் நீக்கிறோம். மீன் வந்து உடம்புக்கு நல்லது, கூட சாப்பிட்டா கனகாலம் உயிர் வாழலாம். ஆனால் அது மீனுக்கு கூடாது, நாங்கள் மீனை சாப்பிட்றதால.
ஸோ இப்போ வந்து அந்த கூழுக்கு வச்ச சட்டியில் நல்லா கொதிச்சோன்னு இருக்கு. அந்த சட்டிக்குள்ளே அரிசியும் இருக்குது, அந்த அரிசியும் கொதிச்சோன்னு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சரி மரவள்ளி கிழங்கையும் பயத்தங்காயும் கீரையும் சேர்க்க போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நல்லா அவிய விடணும், அதில் வேலைக்கு அதை போடணும். பயத்தங்காய் இதில் வந்து நீங்கள் இன்னும் வேறு மரக்கறிகளை சேர்க்கலாம். அதாவது அது இங்கே கிடைக்காத காரணத்தால் நாங்கள் சேர்க்கல. இருக்கிற நாங்கள் மரக்கறியை வச்சு அந்த கொடியக்குள்ளே காய்ச்சறோம். இது வந்து கீரை. கீரை வந்து இது இங்கே வந்து பேக்கெட் கீரை தான் பிரிச்சுக்கு இருந்தது. இது நீங்கள் ஃப்ரெஷ் கீரை போட்டால் இன்னும் நல்லது. நாங்கள் வந்து மீன் இந்த முள்ளை வந்து வடையாக நீக்கணும்னா எல்லாரும் வந்து கூழை பயப்படாமல் குடிக்கலாம். மீன் முள் குத்துமண்டு பயம் இல்லாமல் குழந்தைகளும் குடிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து இந்த மீனில் தசையை மட்டும் எல்லா முள் சி சிதல் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் எடுத்த பிறகு மீன் தசையை மட்டும் எடுக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கூழ் சட்டிக்குள்ளே அந்த மீனை வச்ச தண்ணியை விட போகிறோம். அந்த மீனை வச்ச தண்ணியெலாம் அந்த டேஸ்ட் இருக்குது. அதாவது அது கிட்டத்தட்ட ஒரு சோஸ் டைப்பில் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நாங்கள் வெறும் தண்ணியை விடுறத விட நாங்கள் அந்த மீனை வச்ச தண்ணியை விடுறது அதுக்கு நல்லது. ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிச்சோண்டு இருக்குது. நாங்கள் இனி இறால், மீன், நண்டு அனைத்தையும் போடுவோம். இறாலை போட்டாச்சு. இது அந்த முள்ளெடுத்த மீன். நார்மலாக வந்து சொல்லுவாங்க கூழ் குடிக்க கதைக்கக்கூடாது, ஏனென்றால் நாங்கள் கதைச்சா அந்த முள் வந்து குத்திரும். இப்போ நாங்கள் முள் எடுத்துட்டோம். இனி நாங்கள் வந்து இந்த கூழ் குடிக்க கதைச்சு கதைச்சு குடிக்கலாம். அடுத்தது நண்டு. நண்டு வந்து கூடுதலாக சின்ன நண்டை வாங்கி போட பாருங்க, அதான் கூழுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது பெரிய நண்டு போட்டால் கூழுக்கு டேஸ்ட் இருக்காது. இது வந்து செத்த மிளகாயை நல்லா கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சிருக்கிறோம். இப்படி நீங்கள் அரைச்சி செய்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ அதே நாங்கள் எங்களோட கூழுக்குள்ளே போடுவோம். அதாவது கூழுக்கு மெயினாக உங்களுக்கு தேவை புளிப்பு, புளிப்பு, அந்த உரைப்பு புளிப்பு. உரைப்பு புளிப்பு இருந்துச்சா இருந்தாலே கூழ் வந்து தானாகவே டேஸ்ட்டாக வரும். ஸோ அதோட வந்து உப்பும் போடுறோம். உப்பு வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போடுங்க. உப்பு குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் கூடக்கூடாது. குறைஞ்சா வேண்டாம் திருப்பியும் போடலாம், ஆனால் கூடிச்சண்டா ஒன்றுமே செய்யலாது.
ஸோ இப்போ நண்டு இறாலெல்லாம் அவிய இருக்கா நாங்கள் மூடி விட்டோம். நச்சீரம், மிளகு, அடுத்தது உள்ளி, இந்த மூண்டையும் வந்து கிரைண்டரில் நல்லா அடித்து அதுக்கு பிறகு அந்த கூழுக்குள்ளே போடணும். எல்லாம் வந்து உங்களோட தேவைக்களவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா சரி. ஸோ இப்போ நாங்கள் வந்து புளி விடணும். இந்த புளியை வந்து எல்லா அந்த புளியில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்து இப்படி கரைக்கணுங்க. இப்படி கரைச்சா பிறகு நாங்கள் புளியை வந்து விடணும். புளி வந்து கூழுக்கு முக்கியமானது. புளியும் வந்து நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி விடலாம். Koozh ரெடி ஆகி கொண்டிருக்குது. Koozh வந்து அப்போது நாங்கள் சேர்ந்து குடித்தா தான் Koozh வந்து டேஸ்ட் கூட. அதுக்காக தான் இப்போ நாங்கள் நாலு பேர் ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம் குடிக்கிறதுக்கு. Koozh குடிக்கிறதுக்கு அது ஒரு விதம். அதாவது எல்லாரும் வந்து இணைஞ்சு சேர்ந்து இந்த கூழை குடித்தால்தான் அந்த கூழ்லேயே டேஸ்ட் கூட. அதை விட இப்படியான அதாவது பாத்திரத்தை விட இப்படியான நாங்கள் கோப்பையை விட நாங்கள் வந்து பிளா, அதாவது பனை பனை ஓலையில் செய்த பிளாவில் குடித்தா தான் அதன் டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுவாங்க. சரி, வந்து Koozh நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. முடி ரட்டம் வந்துட்டுது. நாங்கள் கடைசியாக வந்து ஒடியமாக விடணும். ஒடியமாக போட்டு நல்லா கிண்டணும். ஒடியல்மா போட்டோடனே Koozh வந்து ஒரு லைட்டாக ஒரு கண்ணாடி டைப்பில் தெரியும். அந்த அப்போ பார்க்க தெரியும் அது Koozh வந்து முடிஞ்சுன்னு. Koozh மனமே மூக்கை பிடிக்குது, மூக்கை பிடுங்குது. சூப்பராக இருக்குது.
எனக்கும் சூப்பரா இருக்கு.